உப்பாறு விவசாயிகள் அணையின் உட்பகுதியில் இறங்கி வெயிலில் அமர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையில் இருந்து பி ஏ பி திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் நிர்வாக உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் தற்போது அணையின் உட்பகுதியில் இறங்கி வெயிலில் அமர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் செந்திலரசன் முன்னிலையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட செயற்பொறியாளர் மகேந்திரன் மற்றும் காஞ்சி துணை தாராபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் குண்டடம் காவல் ஆய்வாளர் அருள் மற்றும் திருப்பூர் உப்பாறு பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகக் குழு உறுப்பினர் சிவக்குமார், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணையில் இருந்து உப்பாறு அணைக்கு வழங்கும் தண்ணீர் ஒரு டிஎம்சி தண்ணீர் உள்ளதாகவும் அதனை வழங்குவதற்கு சட்டமுறைப்படி உத்தரவு பிறப்பித்து அதன் பிறகு வழங்க உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை உப்பாறு பாசன விவசாயிகள் ஏற்றுக்கொண்டனர். இதனால் போராட்டத்தை விவசாயிகள் தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடவில்லை. அதனால் மீண்டும் ஆவேசமடைந்த விவசாயிகள் உப்பாறு அணையின் உட்பகுதியில் இறங்கி அங்கு வெயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சிம்பிள். அந்த கமிட்டிக்கு ஆபீஸ் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க, நாங்க போய் பேசுறோம். அந்த கமிட்டிக்கு ஆபீஸ் எங்க கொடுத்துருக்கீங்க? பொதுப்பணித்துறை எங்க கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க. அந்த ஆபீஸ் போய் கலெக்டர் சொல்றது பூரா நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க. ஆனா நாங்க இந்த நாட்டோட குடிமக்கள். எங்களுக்கு வந்து இப்ப கடமையாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் தான் உங்களுக்கு இருக்குதா ஒழிய, எவனோ ஒருத்தர் வந்து கான்ஸ்டிடியூஷன்ல வந்து சிஸ்டத்தை மேனிபுலேட் பண்றதை நாங்க ஏத்துக்க முடியாது. நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்க பார்ப்போம். நாங்க உடவிட மாட்டோம். நீங்க எஃப்ஐஆர் போட்டு எங்களை இது பண்ணீங்க. நீங்க சட்டப்படி நீங்க செய்யுங்க சார். உங்களை செய்வேனா நான் சொல்லவே இல்லை. நீங்க என்ன செய்வீங்களோ செய்வீங்க செய்யுங்க. உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்கு அதே அதிகாரம் கான்ஸ்டிடியூஷன்ல எங்களுக்கும் இருக்குது. அந்த அதிகாரத்தை பூரா நாங்களும் பயன்படுத்துவோம். பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறைக்கு அந்த திட்டக்குழு அலுவலகம் எங்க இருக்கு முதல்ல கேட்டு சொல்லுங்க. நாங்க இப்பவே போயிடுறோம் முதல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்க டிஎஸ்பி ஜெயராமன் கூட்டி போயிருக்காரு. ஏ திசாமத்தில் எஸ்பி ஏடிஎஸ்பி ஏடிஎஸ்பி வந்து ஜெயராமன் சார், குன்றத்துல சுரேஷ் இன்ஸ்பெக்டர் இருந்தார். எல்லாம் கூட்டிட்டு போய் எங்களை வச்சு கலெக்டர் வச்சு பேசினாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சார் பார்த்து பேசி முடிச்சிடணும். இப்போ நீங்க சொல்லுங்க, ஒரு மணி நேரம் பக்கத்துல பூரா பிரச்சனை நாங்க வெளியே வந்துடுறோம். உங்க கூட நான் வர்றேன், கலெக்டர் பேச நான் வர்றோம். நாங்க வர்றோம். போடும்போது வாட்டர் பட்ஜெட் போடும்போது அதே சார் எல்லாத்தையும் முடியாம தான் சார் வந்து உட்காந்துருக்கோம்.
ஐயா பதிமூணாம் தேதி ஜனவரி எங்களை.
அணைக்கு தண்ணீர் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு திருமூர்த்தியிலிருந்து தண்ணீர் வழங்க வேண்டும் என்று கோரி பலகட்ட போராட்டங்கள் நடத்திய பின்பு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தாராபுரம் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சார்பில் ஒரு டிஎம்சி தண்ணீர் மீதம் இருப்பதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த ஒரு டிஎம்சி தண்ணியை உப்பாருக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துவிட்டு கலைந்து சென்று விட்டோம். அதற்கு பின்னர் பொதுப்பணித்துறையுடைய கண்காணிப்பு பொறியாளர் அவர்களை சந்தித்தோம்.
நேற்று அவர்களை சந்தித்து வரும் முதலாம் ஆண்டு முதல் மண்டல பாசனத்திற்கு வாட்டர் பட்ஜெட் தயாரிக்கும் பொழுது உப்பாரணைக்கு உண்டான ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரையும் சேர்த்த வேண்டும் என்று கோரி மனு அளித்து விட்டு வந்தோம். அதற்கு பின்னர் நேற்று உடுமலைப்பேட்டையில் தமிழ்நாடு அரசில் உங்களை உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அவர்களை சந்தித்து மனு அளித்து சொன்னோம். அதற்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திட்டக்குழு ஒப்புதல் இல்லாமல் உங்களுக்கு தண்ணீர் வழங்க இயலாது என்று கூறினார். திட்டக்குழு வந்து சட்ட ரீதியாக செயல்படவில்லை, சட்ட விதிமீறல்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களே தண்ணீர் திருட்டுக்கும் உடந்தையாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு நீர் தமிழ்நாடு விவசாயிகள் நீர்ப்பாசன அமைப்பு முறை மேலாண்மை சட்ட விதிகள் எதையும் பின்பற்ற பின்பற்றவில்லை. அரசாணைகள் எதுவும் மதிக்கப்படவில்லை. Act twenty of ninety three மதிக்கப்படவில்லை. ஆகையால் அவர்களை கேட்டு நீங்கள் நீக்க வேண்டியதில்லை. அவர்களே, ஆட்சியர் அவர்களே, அவர்கள் மேல் தகுதி இழப்பு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு நீங்கள் தான் அதிகாரம் பெற்றவர். ஆகையால் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்துடன் விளையாட வேண்டாம், எங்களுக்கு தண்ணீர் நீர்ப்பதற்கு திறப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறினோம். இதற்கு முன்னர் நாலு ஆண்டுகள் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது போராட்டம் செய்து என்பதை வெளி தெளிவாக கூறியதற்கு பின்னர் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அவர்கள் திட்டக்குழு தலைவர்கள் உங்களிடம் பேசவே கூடாது என்று கூறுகிறார்கள் என்று ஒரு அபத்தமான பதிலை சொன்னார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது என்று தீர்மானிக்க திட்டக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதா இருக்கிறதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் தண்ணீர் திருடர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுகிறார். அவர் நான்கு ஐந்து முறை எங்களுடைய போராட்டத்தை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து விட்டு அழைத்து விட்டு தள்ளி எங்களை கொண்டு இன்று இந்த நிலைமை குற்றிருப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் தான் என்பதை உப்பாறு விவசாயிகள் சார்பில் பகிரங்கமாக பிரகடனப்படுத்துகிறோம். மேலும் கடமையிலிருந்து ஒரு பொது ஊழியர் பொது நோக்கத்துடன் செயல்படாமல் தனி நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருப்பது முழுக்க முழுக்க சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது. முறைப்படி மாவட்ட ஆட்சியர் மீது, எங்களுடைய வாழ்வாதாரத்தில் விளையாடி கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சியர் மீது முறைப்படி நாங்கள் புகார் கொடுக்க வேண்டிய அமைப்பிடம் புகார் கொடுப்போம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, எங்கள் உயிரே போனாலும் சரி, இன்று இந்த இடத்தை விட்டு நகர நகரப்போவதில்லை. தண்ணீர் வந்தால் மட்டுமே இடத்தை விட்டு காலி செய்ய முடியும். காவல்துறை எங்களை கைது செய்தால் நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம். அவர்கள் பலப்பிரயோகத்தை உபயோகித்துதான் எங்களை கைது செய்ய முடியுமே ஒழிய நாங்களாக ஒத்துழைக்க மாட்டோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகுமார்.